பெரியோர்களே, தாய்மார்களே, தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தினுடைய நிறுவன தலைவர், நமது அன்பு தலைவர் புரட்சி கலைஞர் கருப்பு எம்ஜிஆர், உங்கள் வீட்டு பிள்ளை, நமது இதய தெய்வம் கேப்டன் அவர்களை வணங்கி இன்றைக்கு தமிழகம் முழுவதும் உள்ளம் தேடி இல்லம் நாடி மற்றும் கேப்டனுடைய ரத யாத்திரை மக்களை தேடி மக்கள் தலைவர் என்ற வகையிலே இன்றைக்கு தேனி மாவட்டத்திற்கு நம்ம தலைவருடைய ரத யாத்திரை இங்க வந்திருக்கிறது. இந்த ரத யாத்திரையில என்னோடு இங்கு பங்கேற்க வந்திருக்கும் நமது மாவட்ட கழக செயலாளர் அன்பு சகோதரர் செல்லைத்துறை அவர்களுக்கும், நமது அலை அவைத்தலைவர் காசிமயன், பொருளாளர் பிரபு மற்றும் நகர செயலாளர் மணிவாசகம், நகர செயலாளர் குமரேசன், கம்பம் ஒன்றிய செயலாளர் சின்னசுவாமி மற்றும் இங்கு எல்லாரும், அதாவது ஒன்றிய நகர பேரூர் கழக கிளை கழக நிர்வாகிகளாகிய உங்கள் அனைவருக்கும், என் அன்பு மகளிர் அணி சகோதரிகளுக்கும், பத்திரிகை நண்பர்களுக்கும், பொதுமக்களுக்கும் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பாக, நமது தலைவர் அவர்கள் சார்பாக பணிவான வணக்கங்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழகம் முழுவதும் இன்றைக்கு அனைத்து சட்டமன்ற தேர்தலிலே நடக்கின்ற ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதிக்கும் நாம் நேரடியாக சென்று கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் இன்றைக்கு மூன்றாம் கட்ட பிரச்சாரமாக இன்றைக்கு தேனி மாவட்டத்திலே தொடங்கி டிசம்பர் இரண்டாம் தேதி வரை ஈரோடில் நம்மளுடைய மூன்றாம் கட்ட பிரச்சாரத்தை முடிக்கிறோம். அது மட்டும் இல்லை, இது முடிந்த உடனே நீங்கள் அனைவரும் நம்மளுடைய டிசம்பர் இருபத்தி எட்டு தலைவருடைய இரண்டாம் குரு பூஜை அனைவரும் தவறாமல் நீங்கள் அனைவரும் சென்னைக்கு வந்து தலைவருக்கு தலைவரை காண நீங்க வரணும்னு அன்பு வேண்டுகோள் வைக்கிறேன். அது முடித்து ஜனவரி ஒன்பது கடலூர்ல நடக்கின்ற நமது மாநாடு மக்கள் உரிமை மீட்பு மாநாடு டூ பாயிண்ட் ஓ இன்றைக்கு பந்தக்கால் ஒன்றே இன்னைக்கு நம்மளுடைய மாநாட்டு பணிகளை நாம் தொடங்கிவிட்டோம் கடலூர்ல. இன்றையிலிருந்து கரெக்டா நாற்பத்தி எட்டாவது நாள் தலைவருடைய குரு பூஜை, அதிலிருந்து பதினோராவது நாள் நம்மளுடைய மாநாடு. உலகமே திரும்பி பார்க்க வைக்கின்ற அளவு மாபெரும் ஒரு வெற்றி மாநாடாக இதுவரை தமிழக அரசியல் வரலாறு இப்படி ஒரு மாநாடை யாரும் பார்த்ததில்லை என்று சொல்லக்கூடிய அளவு, சரித்திர சாதனை படைக்கக்கூடிய அளவு அந்த மாநாடு தமிழ்நாட்டுக்கும் தமிழக மக்களுக்கும் வரப்போகின்ற தேர்தலின் வெற்றிக்கான ஒரு அச்சாரமாக இருக்கிறோம். நம்ம மாநாடு.
வெற்றி நாம் நம் தலைவருக்கு காட்டும் விசுவாசமாக இருக்க வேண்டும். நம்ம மாநாடின் வெற்றி நம்ம கழக நிர்வாகிகளின் தொண்டர்களின் வெற்றி, அது உங்களின் வெற்றி, தேமுதிகவின் வெற்றி என்று நிரூபிக்கக்கூடிய அளவிலே மகத்தான வெற்றி மாநாடாக நீங்கள் அதை மாற்றணும்னு சொல்லி கேட்டுக்கிறேன். இன்னைக்கு வரைக்கும் தமிழ்நாட்டில் நடந்த மாநாடுகளிலேயே முதலாம் இடம், இரண்டாம் இடம், மூன்றாம் இடம் பிடித்தது தேசிய முற்போக்கு திராவிட கழகம். இதுவரைக்கும் ஆளுங்கட்சியும் ஆண்ட கட்சியும் எத்தனையோ மாநாடுகள் நடத்தினாலும் நம்ம கேப்டன் நடத்திய ரெண்டாயிரத்தி அஞ்சு கட்சி ஆரம்பித்த நாள் மதுரையில் செய்த மாநாடு தான் இன்றளவில் இந்தியாவிலேயே முதல் மாநாடு. இரண்டாவது மாநாடு இளைஞரணி மாநாடு, மூன்றாவது மாநாடு சேலத்தில் நடந்தது, நான்காவது மாநாடு மகளிர் சார்பாக திருச்சியில நடந்த மஞ்சள் மாநாடு. இந்த மாதிரி நம்ம கட்சியின் வரலாறு உலகத்திற்கு தெரியும். அந்த வகையில் இந்த மாநாடையும் மகத்தான வெற்றி பெற செய்ய வேண்டியது என் அன்பு சகோதர சகோதரிகளாகிய உங்க ஒவ்வொருத்தருடைய கடமை. அதே மாதிரி கண்டிப்பாக அதே மாதிரி இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை நம்ம எல்லாம் சந்திக்க இருக்கிறோம். அந்த வகையில ஒவ்வொரு தொகுதியிலும் இருக்கின்ற பூத்துல பூத் கமிட்டி அமைச்சு இருக்கின்றதை நீங்க அத்தனை பேரும் கட்டாயமாக உறுதிப்படுத்தணும். நீங்க மட்டும் இல்ல, நம்ம குடும்ப மெம்பர் எல்லாம் இன்னைக்கு எஸ்ஐஆர் அப்படின்னு சொல்லி எல்லாருடைய வாக்குகள் திருட்டு போவதா ஒரு கருத்து இருக்கு. நீங்க எல்லாம் ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லா இருந்து நம்ம வாக்குகள் சிந்தாமல் சிதறாமல் ஒரு மகத்தான அளவு வெற்றி பெற நீங்கள் அனைவரும் நம்மளுடைய வாக்காளர் அடையாள அட்டையை உறுதி செய்ய வேண்டும் குடும்பம் குடும்பமாக என்று உங்க எல்லாருக்குமே நான் தெரிவிச்சுக்கிறேன். நிச்சயமாக தேசிய முற்போக்கு திராவிட கழகம் யாருடன் கூட்டணி அமைக்குதோ அவங்கதான் ஆட்சி அமைக்க முடியும். எங்கள் நிர்வாகிகள், தொண்டர்கள், மகளிர் அணி சகோதரிகள், தமிழக மக்கள் யார் கூட்டணிக்கு தேமுதிக போகணும்னு நீங்க நினைக்கிறீங்களோ இந்த முறை நிச்சயம் அந்த கூட்டணி தான் தேமுதிக அமைக்கும். இரண்டாயிரத்தி பதினொன்று வரலாறை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நிச்சயம் நாம கொண்டு வருவோம் என்பதை இந்த நேரத்துல உங்களுக்கு சொல்றேன். அதனால நீங்கள் அனைவரும் தேர்தலுக்கு தயாராக இருங்க. இன்னைக்கு இந்த ரத யாத்திரை, தலைவருடைய ரத யாத்திரை தமிழ்நாடு முழுக்க எல்லா ஊருக்கும் வந்துகிட்டு இருக்கு. ரத யாத்திரை பாத்தீங்களா? எப்படி இருக்கு தலைவருடைய ரத யாத்திரை? ஏன்னா தலைவர் இல்லாம நம்ம எங்கேயாவது வந்திருக்கோமா இது வரைக்கும்? அதனாலதான் நாம யோசிச்சோம், கட்டாயம் தலைவர் எப்பவும் நம்ம கூடயே தான் இருக்காரு, நம்ம கூடயே வந்து அவர் மக்களை பார்க்கணும் அப்படின்னு தான் இன்னைக்கு மக்களை தேடி மக்கள் தலைவர் என்று ரத யாத்திரை. இன்னைக்கு தெரியுதா இந்த ரதம் தெரியுதா? உட்டுல பண்ணது இது எங்க இருந்து வந்தது? ஸ்ரீலங்கா. தமிழக மக்களால இலங்கையிலே தமிழர்கள் உருவாக்கி நமது அன்பு தலைவருக்கு பரிசாக தந்ததுதான் இந்த தேர். இதுவரைக்கும் ஒரு விஷயம் சொல்றேன், எத்தனையோ ராஜாக்கள் இந்த தமிழ்நாட்டை ஆண்டிருக்காங்க பிரிட்டிஷ் காலத்துல இருந்து. அதுக்கப்புறம் எத்தனையோ ராஜாக்கள், அதுக்கப்புறம் எத்தனையோ ஆட்சிகள் மாறி மாறி வந்திருக்காங்க. யாராவது ஒருத்தருக்கு மக்கள் தேர் செஞ்சு கொடுத்த வரலாறு எங்கேயாவது இருக்கா? ஒரு வரலாறு உலகம் எங்க எடுத்துக்கங்க, யாருக்கும் அரசர்களுக்கு கூட கிடையாது, அரசர்களுக்கு கூட அந்த வரலாறு கிடையாது. ஆமா, ஏன்னா கடையேழு வள்ளல்கள் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். பாரி பாரி வள்ளல் தன்னுடைய தேரை கொடிக்காக கொடுத்தார், கொடி சுத்தி வைக்கணும். ஆனா ஒரு ராஜாக்கு கூட யாரும் மக்கள் ரதம் செஞ்சு கொடுத்ததா உலகம் முழுவதும் சரித்திரம் இல்லை. அந்த சரித்திரத்தை முறியடித்த ஒரே தலைவர் நம்ம மக்கள் தலைவர், மக்கள் போற்றும் தலைவர், மக்கள் நெஞ்சில் சிம்மாசனம் இட்டு அமர்ந்திருக்கும் தலைவர் நமது கேப்டன் மட்டும்தான். ஏன்? அவர் உண்மையாக மக்களை நேசிச்சார். அதனால மக்கள் தலைவரை உண்மையாக நேசிக்கிறார். இந்த கட்சி ஆரம்பிக்கப்பட்டது யாருக்காக? தமிழக மக்களாகிய உங்களுக்காக தானே ஒழிய வேற யாருக்குமே கிடையாது. லஞ்சம் ஊழலுக்கு அப்பாற்பட்டு வறுமை கோட்டிற்கு கீழ் மக்கள் இல்லை என்ற நிலையை உருவாக்கி அனைவருக்கும் இருப்பிடம், குடிக்க தண்ணீர், பாதுகாப்பு, எல்லாருக்கும் வேலை வாய்ப்பு என்று உன்னதமான திட்டங்களோட மக்களுக்காக இந்த கட்சி ஆரம்பிச்சார். உங்க எல்லாருக்கும் நான் ஒண்ணு சொல்றேன், கேப்டனையும் தேமுதிகவையும் நம்பின யாரும் கைவிடப்பட மாட்டார்கள் என்பதை உங்கள் அண்ணியாக, உங்கள் அம்மாவாக நான் உறுதியாக தெரிவிக்கிறேன். தலைவரை நம்பினவங்க யாரும் கைவிடப்படாது. ஏன்னா அவ்வளவு நல்ல மனிதர், அவர் லஞ்சம் ஊழலுக்கு அப்பாற்பட்டவர். இன்னைக்கு கூட மதுரை முடிச்சுதான் இங்க வர, எங்க போனாலும் ஊழல் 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 ஊழல், இதுதான் இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க. ஆனா கேப்டன் தான் என்ன சொன்னார்? லஞ்சத்தையும் ஊழலையும் ஒழிப்பேன், வீடு தேடி ரேஷன் பொருள் தருவேன், என் மக்களை தங்க தட்டில் வைத்து தாளாட்டுவேன் என்று சொன்ன ஒரே தலைவர். உண்மையில் மக்களை உண்மையா நேசிச்சார். அதனால இன்னைக்கு தலைவருக்கு தமிழ்நாடு இல்ல, இந்தியா இல்ல, உலகம் முழுவதும் அனைவரும் கேப்டனை தெய்வமாக ஒவ்வொரு வீட்லையும் புகைப்படம் வச்சு இன்னைக்கு கும்பிடுறதை நாம பார்க்கிறோம். உலகம் முழுவதும் இன்னைக்கு கூட அமெரிக்கால ஒரு ஹோட்டல்ல பெருசா கேப்டனுடைய போட்டோவை வச்சு அமெரிக்கால ஆங்கிலேயர்களே அந்த ஹோட்டலுக்கு வர்றவங்க கேக்குறாங்க, யார் போட்டோ இது? கேப்டன் என்பவருடைய போட்டோ. அவர் வரலாறு சொல்றப்போ, oh such a great person Mister Captain அப்படின்னு ஆங்கிலேயர்களே புகழக்கூடிய அளவு வரலாற்றை உருவாக்கி இருக்கார். அதான் தன்னை தேடி வருபவர்கள் யாரும் பசியோட போகக்கூடாது என்று வள்ளலாரின் கொள்கையை, புரட்சி தலைவர் எம்ஜிஆரின் கொள்கையை பின்பற்றி இன்று அளவிலும் நமது கேப்டன் கோயிலே தினந்தோறும் மூணாயிரம் நாலாயிரம் பேருக்கு ஒரு தினம் தவறாம உணவளித்துக் கொண்டிருக்கிறோம். பல்வேறு உதவிகளை நாம் தந்து கொண்டிருக்கிறோம். இந்த வரலாறு தமிழகத்தில் யாருக்காவது இருக்கா? யாராவது ஒரு கட்சிக்கு இருக்கா? ஆண்ட கட்சி, ஆளும் கட்சி, ஏற்கனவே இருக்கின்ற கட்சிகள், மத்திய மாநில அரசில் இருக்கும் கட்சிகள், யாராவது ஒரு கட்சி ஒரு வேளை சோறு போடுவாங்களா? சோறு. ஆனால் கேப்டன் தன் வாழ்நாள் முழுவதும் தன்னை தேடி வருபவர்கள் மக்களா இருக்கட்டும், தொண்டர்களா இருக்கட்டும், சினிமா ஆளுகளா இருக்கட்டும், யாராக இருந்தாலும் எல்லாருக்கும் உணவளித்து வள்ளலாருக்கு இணையாக பசி தீர்த்த ஒரு வள்ளலாராக மக்கள் மனதில் நீங்காத இடத்தை பிடிச்சிருக்கார். அதனால மக்களே, உங்களுக்கு நான் சொல்றேன், நம்ம தலைவர் புனிதமானவர், தெய்வமா இருந்து நம்மளை பார்த்துக்கிட்டு இருக்கார், ஆசீர்வாதம் பண்ணிட்டு இருக்கார். நமக்கு துணையாக இருந்து இந்த கட்சியையும் தமிழக மக்களையும் எல்லா வகத்திலுமே முன்னேற்றுவார் என்பதை நீங்க எல்லாரும் உறுதியாக நம்புங்க. நாங்க இருக்கிறோம் தலைவரினுடைய அடையாளமாக, தலைவரினுடைய அந்த கொள்கைகளை நாங்க வந்து மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்க தேமுதிக இன்னைக்கு தயாராக இருக்குது. அதனால ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில நீங்கள் மகத்தான வெற்றியை தேமுதிகவுக்கும் கூட்டணி கட்சிக்கும் தரணும்னு சொல்லி நான் கேட்டுக்கிறேன். நம்ம கட்சி, நம்ம கூட்டணி இங்க ஜெயிச்சு வந்தா முக்கியமாக ஒரு அஞ்சு கருத்து சொல்றேன். கூடலூர் பணி பணியன்குடியிலிருந்து கண்ணகி கோயில் வரை சாலை அமைத்து தரப்படும் அப்படின்ற முதல் வாக்குறுதியை தேமுதிகவின் சார்பா இன்னைக்கு உங்களுக்கு சொல்றேன். அதே மாதிரி குமிழி பேருந்து நிலையத்திலிருந்து கற்புக்கரசி கண்ணகி பேர் சூட்டப்பட்ட ஏற்பாடு செய்யப்படும் என்பதையும் இந்த நேரத்தில் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். முல்லை பெரியார் அணையை நூத்தி நாற்பத்தி ரெண்டு அடி உயர்த்த நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதையும் மக்களுக்கு வாக்குறுதியாக நாங்கள் தருகிறோம். அதே மாதிரி மாம்பழத்திற்கென்று ஒரு நிரந்தரமாக விலை நிர்ணயம் செய்யப்படும். விவசாயிகள் வாழ்ந்ததாக தேமுதிக நிச்சயம் உங்களுக்கு துணையாக பாதுகாப்பாக இருப்போம் என்பதை இந்த நேரத்தில் நான் உங்களுக்கு உறுதியா சொல்றேன். ஏன்னா நானும் கிராமத்திலிருந்து விவசாய குடும்பத்திலிருந்து தான் தலைவரை திருமணம் செய்து இன்னைக்கு சென்னைக்கு வந்து இன்னைக்கு உங்க அண்ணியா மட்டும் இல்ல, மக்களுக்கு அம்மாவாகவும் என் அன்பு சகோதர சகோதரிகளே உங்களுக்கு தாயாக இருந்து மக்களை நிச்சயம் காப்பாற்றுவேன் என்று உங்க எல்லாருக்கும் உறுதி அளிக்கிறேன். அதே மாதிரி இங்க நாட்டு மாடுகளை மலைகளில் மேய விடுவதற்கு அனுமதி தர வேண்டும் என்று நம்ம மக்கள் நீண்ட நாள் ஒரு கோரிக்கை வைத்திருக்கிறீர்கள். உறுதியாக விவசாயிகளும் ஏழை மக்களும் வாழ்ந்ததாக ஒரு வரலாற்றை தேமுதிக உருவாக்கும் என்பதை இந்த நேரத்தில் உங்களுக்கு சொல்றேன். மற்றும் இந்த ஆளுந்த இன்னைக்கு மக்களை தேடி மக்கள் தலைவர் ரத யாத்திரையை சீரும் சிறப்புமாக ஏற்பாடு செய்த எங்களுடைய கழக மாவட்ட செயலாளர் செல்லத்துரை அவர்களுக்கும், மண்டல பொறுப்பாளர் அண்ணன் பன்னீர் அவர்களுக்கும், தொகுதி பொறுப்பாளர், மண்டல பொறுப்பாளர், அதே போல இங்க இருக்கிற ஒன்றிய நகர பேரூர் கழக கிளை கழக நிர்வாகிகள், என் மகளிர் அணி சகோதரிகள் எல்லாருக்கும் நன்றி தெரிவித்து, நல்லவர்கள் லட்சியம் வெல்வது நிச்சயம். நமது முரசு எட்டு திக்கும் வெற்றி முரசு கொட்டும். மீண்டும் உங்களை சந்திக்க வருவோம். தேர்தல் தேதி அறிவித்தவுடன் எல்லா தொகுதிகளுக்கும் நேரடியாக வந்து கூட்டணியோட வந்து வெற்றி வேட்பாளரோட வந்து மகத்தான வெற்றி பெற்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேமுதிக அங்கம் வகிக்கின்ற அத்தனை பேரும் வெற்றி பெறுவார்கள். உறுதியான கூட்டணி மந்திரி சபை அமையும், அமையும், அமையும். அது முடிச்சு மூணு மாசத்துல நடக்கின்ற உள்ளாட்சி தேர்தலை இங்க என் கண் முன்னாடி நிக்கிறீங்களே, நாளைய கவுன்சிலர்கள் நீங்கள் தான், நாளைய வைஸ் சேர்மன் நீங்க தான், நாளைய சேர்மன் நீங்க தான்ன்றத உங்க அண்ணி உறுதியா சொல்றேன். எனவே தேர்தலுக்கு தயாராக இருங்கள். வெகு விரைவில் தலைமை சொல்லும் அத்தனை பணிகளையும் சீக்கிரம் முடிக்கணும்னு சொல்லி உங்க எல்லாரையும் பார்த்து நான் கேட்டுக்கொள்கிறேன். அதே போல மறந்துடக்கூடாது, தலைவர் குரு பூஜை எல்லாரும் வரணும். அதே மாதிரி கடலூர் மாநாடுக்கு லட்ச லட்சமா வண்டி கட்டி வந்து சேரணும். எல்லாரும் வருவீங்களா? எல்லாரும் வருவீங்களா? எல்லாரும் வருவீங்களா? அன்னைக்கு நிரூபிக்கிறோம் தேமுதிக யார் என்பதை தமிழக மக்களுக்கும் எதிர்கட்சிகளுக்கும் நாம் நிரூபிப்போம். நமது மாநாடின் வெற்றி தான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கான வெற்றி என்பதை மனசுல நீங்க பதிய வைங்க. உங்கள் அண்ணி நான் அங்க உங்களுக்காக வெயிட் பண்ணுவேன். நீங்க எல்லாரும் மாநாட்டு திடலுக்கு வரணும். உங்களை பத்திரமாக அரவணைத்து மாநாடு சிறப்பாக நடத்தி நீங்கள் அனைவரும் பத்திரமாக ஊர் வந்து சேரும் வரை உங்கள் அண்ணி உங்களுக்காக காத்திருப்பேன் என்பதை மட்டும் நீங்க யாரும் மறந்துடாதீங்க. உங்களுக்காக நான் இருக்கேன். அதனால சொல்றேன், அனைவரும் வரணும். மாபெரும் வெற்றி இயக்கம் தேசிய முற்போக்கு திராவிட கழகம் என்பதை நிரூபிப்போம் என்று சொல்லி என்னை வரவேற்க வந்திருக்கும் அனைவருக்கும் இருகரம் கூப்பி நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு, நமது முரசு வெற்றி முரசு, நமது முரசு வெற்றி முரசு, நமது முரசு வெற்றி முரசு என்று ஒலிக்க அனைவரும் வாய்ப்பு தாருங்கள் என்று கேட்டுக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
கர்ஜிக்கும் சிங்கமடா, குணத்தில தங்கமடா, அண்ணன் என்றும் ஏழைகளின் மன்னனடா, ஆசி வழங்கும் கலியுக கடவுளடா.